வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர் தேசிய கொடியினை பறக்கவிட்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் குடியரசு தின விழாவுக்கு விமர்சையாக கொண்டாடப்பட்டது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவருமான பி சி சேகர் கலந்து கொண்டு தேசிய கொடியினை பறக்கவிட்டு மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் பின்னர் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டி கட்டுரை போட்டி ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார் மேலும் இந்த விழாவில் ஒன்றிய திமுக செயலாளர் ராஜேந்திரன் மூத்த வழக்கறிஞர் அசோகன் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் முன்னாள் கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மணி பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி திம்மி சூரன் குட்டை சீனிவாசன் தொடக்க பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முருகேசன் மற்றும் பள்ளி ஆசிரியர்களான திருமதி அமலா ஆரோக்கியமேரி ஆரோக்கிய ஆரோக்கியராஜ் சதீஷ் முனிராஜ் சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இங்க இருக்காங்க மரியாதை குட்மார் பாரத தாய் திருநாடு எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழா மிகவும் சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இத்தருணத்தில் நமது பள்ளியிலும் இவ்விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம் இந்த விழாவிற்கு முன்னிலை இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு சேகர் ஐயா அவர்களையும் முன்னால் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு இந்த சட்டத்தை அத்தனையும் கொண்டாடுகிற நாட்டு மக்கள் அனைவரும் ஜாதி மறை இந்தியாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குடியரசு தின பேச்சு போட்டி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடும் போது இந்தியா குடியரசின் குறிக்கும் வகையில் கிரேட் விஷன் பீப்புள் பட் ஆல் துவாலிட்டி வரலாற்று தனது பேச்சாற்றலாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றில் மிக்க படைப்பினாலும் தனி முத்திரை படித்த அவர்